அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பத்தாம் இடம் மற்றும் இந்த பத்தாம் இட அதிபதி லக்னம், லக்னாதிபதி நிலையை வைத்து இந்த ஜாதகர் சொந்த தொழில் செய்யலாமா, வெற்றி கிடைக்குமா என்பதை தெரிந்து கொள்வதற்கான இடமாக இருக்கின்றது. இந்த பத்தாம் இடம் தொழில் வெற்றி, செல்வாக்கு, பணம், பதவி, பட்டம், புகழ் இவைகளை ஜாதகர் அடைய முடியுமா என்பதை தெரிவிக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது. மேலும் இந்த பத்தாம் இடம் என்பது ஜாதகருடைய மாமியாரை குறித்து அறிந்து கொள்வதற்கான இடமாக இருக்கின்றது. மேலும் கர்ம காரியங்கள் குறித்து தெரிவிக்கின்ற இடமாக இந்த பத்தாம் இடம் இருக்கின்றது. அனைவருக்கும் நன்றி.